தனுசு ஏழரை சனி விலகியது, இனிய வாழ்க்கை இனி. தனுசு ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மூன்றாம் இடமான வெற்றிகள் ஸ்தானத்திற்கு செல்கிறார். ஏழரை சனி விலகிவிட்டது. எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கப் போகின்றது. மங்கள காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். தங்கு தடைகள் தானாக விலகும். தனவரவும் திருப்தி தரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகும் சனி பகவான் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்ல வைக்கப் போகிறார். இதுவரை ஏற்பட்ட தடைகளும் தாமதங்களும் அகலும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புடன் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு பதவி வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைத்து உயர் பதவிகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை ஐந்து ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதிகின்றது. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், விரயஸ்தானம் ஆகியவை புனிதமடைகின்றது. எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். எதிர்காலம் குறித்து நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் அகலும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பங்குச்சந்தை மற்றும் வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சனியின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வீடு மாற்றமும் இடமாற்றமும் எதிர்பாராமல் வந்து சேரும். ஒரு சிலருக்கு நாடு மாற்றம் வந்து நன்மை தரும். எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இது. வீட்டு தேவைகளுக்கு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நனவாக வழிபிறக்கும். சனியின் பாதச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செவ்வாய் உங்கள் ராசிக்கு பஞ்சம விரயாதிபதி என்பதால் பிள்ளைகள் வழியில் பெரும் விரயம் ஏற்படலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வெளிமாநிலம் வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கிட்டும். பிள்ளைகளின் கல்யாண சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதில் அக்கறை செலுத்துவீர்கள். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். வாங்கிய சொத்துக்களை விற்றுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உடல் நலத்தில் கவனம் தேவை. உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை உடனடியாக செயல்படுத்த இயலாது. இடம் வாங்கிய வகையில் பிரச்சனைகள் உருவாகும். கட்டுமான பணிகள் பாதியிலேயே நிற்கக்கூடும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும்.
குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். ரண சிகிச்சை செய்வதாக சொன்ன மருத்துவர்கள் சாதாரண சிகிச்சையிலேயே உங்கள் நோயை குணப்படுத்தி விடுவார்கள். மற்றவர்களை நம்பி செய்த காரியம் நல்ல விதமாக முடியும். உத்தியோகத்திலிருந்து விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வரும் குரு அதன் பார்வை பலத்தால் நற்பலன்களை வழங்கினாலும் மன நிம்மதி குறைவு அதிகரிக்கும். ஆறில் குரு ஊரில் பகை என்பது பழமொழி. எனவே வரும் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடன் நேருக்கு நேர் நன்றாக பேசுபவர்கள் கூட மறைமுகமாக சில குறுக்கீடுகளை உருவாக்கலாம். எனவே யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. தொழில் பங்குதாரர்கள் விலகிச் செல்வதாக சொல்வார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு குறையும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது நற்பலன்கள் உங்களை நாடி வந்து சேரும். உடல் நலம் சீராகும். எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். மலை போல் வந்த துயரங்கள் பனி போல் விலகும் நேரம் இது. கல்யாண கனவுகள் நிறைவேறும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது இடமாற்றம், வீடு மாற்றங்கள் உறுதியாகும். உத்தியோகத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கலாம். ராகு கேது பெயர்ச்சி காலம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதன் விளைவாக ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சிக்கு மாற்றினத்தவர்கள் துணையாக இருப்பார்கள். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இடமாற்றங்கள் மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையலாம். வழக்குகள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். விரயத்திற்கேற்ற வருமானம் உண்டு. வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக திருநள்ளாறு சென்று காக வாகன சனி பகவானை கைதொழுது வழிபட்டால் தேக நலனும் சீராகும், செல்வ நிலையும் உயரும். சனியின் வக்ர காலம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரண்டு முறை சனி வக்ரம் பெறுகிறார். இக்காலத்தில் குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. உற்றார் உறவினர்கள் வழியில் மனக்கசப்பு உருவாகும். ஊர் மாற்றங்களால் நிம்மதி கிடைக்காது. மிகுந்த கவனம் தேவைப்படும் நேரம் இது. பொருளாதார பிரச்சனையும் தலை தூக்கும். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி சாதகமான பெயர்ச்சியாகவே அமைகின்றது. பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சியும் திருப்தி தரும். கணவன் மனைவிக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கல்யாண காரியங்களில் இருந்த தடைகள் அகலும். நட்பால் நல்ல காரியங்கள் நடக்கும். ஆபரண சேர்க்கை உண்டு. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்திணைவார்கள்.
தடுமாற்றங்களும் தடைகளும் அகலும். ஆரோக்கியம் சீராகும். கொடுக்கல் வாங்கல்களில் திருப்தி ஏற்படும். பணிபுரியும் பெண்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேரும். வீடு வாங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும்.